Welcome to Kids and Kids.
இன்றைக்கி நாம் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லக்கூடிய ல, ள, ள, ர, ற, ந, ண, ன இந்த எட்டு எழுத்துக்களோட ஏற்படக்கூடிய பிழைகள், அதை எப்படி சரி செய்கிறதுங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த எழுத்துக்களை நம்ம எழுதும்போது சரியாக உச்சரித்து பார்த்துட்டு எழுதணும்னா நம்ம எழுத்து பிழைகள் தவிர்த்திடலாம். ல, ழ, ள இந்த எழுத்துக்கள் எப்படி வந்து சொல்லும்போது நாக்கு எங்கே தொடணும்னு இந்த பிக்சரில் போட்டிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் உச்சரிக்கும் போது நாக்கு அந்த இடத்த தொடுதான்னு செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு எழுத்துலேயும் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். வெள்ளம், பள்ளி, வல்லினம், சொல், பால், பாடல், புதையல், வலை. இந்த எழுத்துக்கள்லாம் சொல்லும்போது, இந்த லா சொல்லும்போது உங்கள் நாக்கு வந்து பல்லோட அடிப்பகுதியை தொடுதான்னு செக் பண்ணி பாருங்கள். சொல்லும்போது நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே சொல்லுங்கள். அடுத்தது இது பொது லகரம். பள்ளி, வெள்ளம், வள்ளுவர், இளமை, அவள், மேளம், உள்ளம், வளர்ச்சி. இதெல்லாம் சொல்லும்போது அந்த நாக்கு வந்து உங்களோட அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுதான்னு செக் பண்ணுங்கள். அடுத்தது சிறப்பு லகரம். ஆழம், தமிழ், பழம், உழவர், அழகு, கேழ்வரகு, தாழ்பால், வாழ்த்து. அடுத்தது ர ற. இது சொல்லும்போது நாக்கு வந்து ர சொல்லும்போது பல்லோட அடிப்பகுதியை தொடும். அறம், பம்பரம், தேர், மரம், அரங்கம், அர்ச்சனை, இரக்கம், தேர்வு. சொல்லும்போது நாக்கு வந்து அந்த ரா சொல்லும்போது அங்கே தான் தொடுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வல்லின ரகரம். அறம், இரக்கம், உறவு, பற்று, வெற்றி, பதற்றம், அறிவு, குறிஞ்சி. இதையெல்லாம் சொல்லும்போது நாக்கு வந்து கொஞ்சம் நல்லா உள்ள நடு அன்னத்தில் தொடுதான்னு செக் பண்ணிக்கோங்க. ந, ந, ந இது சொல்லும்போது எப்படி நாக்கு தொடுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ சொல்லும்போது அந்த மாதிரி தான் டச் ஆகுதான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. நலம், நன்மை, நன்றி, மாநிலம், பந்து, நத்தை, நிறம், நேர்மை. இதெல்லாம் சொல்லும்போது நாக்கு வந்து பல்லோட அடிப்பகுதியை தான் தொடும்.
ந அந்த இந்த நா தான் எப்போதும் முதல்ல ஆரம்பிக்கும். அடுத்தது மூணு சுழி நான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அந்த நா சொல்லும்போது எப்படி வருதுன்னு பாருங்கள். நண்டு, நண்பன், பண்பாடு, மண், புத்தாண்டு, கேணி, உணவு, ஆண்கள். இதையெல்லாம் சொல்லும்போது நாக்கு நல்லா உள்ளே வளைஞ்சு தொடும். இன்று, இனிமை, அறிஞன், தேன், மனிதன், இன்பம், மனம், மன்னன். இந்த ரெண்டு சுழி நான் சொல்லும்போது நாக்கு வந்து மிடில் தொடும். அதாவது நம்ம பொதுலகரத்துக்கு தொடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நடு அன்னத்தை தொடும். இப்போ இந்த வார்த்தையை பாருங்கள், தொழிலாளி, தொழிலாளி. இந்த வார்த்தை சொல்லி பாருங்கள், நாக்கு அந்த மூணு இடத்த டச் பண்ணுறதையும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அதே மாதிரி அரங்கேற்றம், அரங்கேற்றம். நாக்கு எங்கே டச் ஆகுதுன்னு செக் பண்ணுங்கள். நண்பன், நண்பன். ஓகேவா குட்டீஸ்? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட்டீஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க.
Bye bye குட்டீஸ்.